ராணிப்பேட்டையில் தோல் மற்றும் ரசாயன தொழிற்சாலைகளால் மண், நீர் மற்றும் சுற்றுச்சூழல் முழுவதும் மாசடைந்து வருகிறது என பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் அறிமுகம் மற்றும் பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் நல்லூர் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆற்காடு இளவழகன், உழவர் பேரியக்கத்தின் மாநில செயலாளர் வேலுசாமி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் நல்லூர் சண்முகம், விவசாயிகளின் நிலைமை கேட்பாரற்று உள்ளது எனவும், விவசாயிகள் தான் எங்களுடைய தெய்வம் என்றும், மிகவும் எளிய தொண்டனாகிய எனக்கு இரண்டாவது முறையாக மாவட்ட செயலாளர் பதவியை கொடுத்து பார்த்த ஒரே இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி என தெரிவித்ததோடு, வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் விழிப்புடன் பணியாற்ற வேண்டும் என நிர்வாகிகளுக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் டிசம்பர் 21ஆம் தேதி நடக்க இருக்கும் உழவர் பேரியக்க மாநில மாநாட்டில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் கலந்து கொள்ளும் இம்மாநாட்டில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாமக சார்பில் 1000க்கும் மேலாக கட்சி நிர்வாகிகள் பங்கேற்க வேண்டும். அதேபோல் ராணிப்பேட்டையில் தோல் மற்றும் ரசாயன தொழிற்சாலைகளால் மண் மற்றும் நீர் சுற்றுச்சூழலும் மாசடைகிறது. இதனை தடுக்கும் விதமாக மாவட்டம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கஞ்சா, குட்கா, அபின், ஹெராயின் உள்ளிட்ட போதைப் பொருட்களால் இளைஞர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர். இதனை தடுக்க தவறிய காவல்துறையை கண்டித்தும், பொய் வழக்குகள் போடுவதை கைவிடக் கோரியும், தடுக்க தவறினால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையை கண்டித்து பெரிய அளவில் கண்டன போராட்டம் நடத்தப்படும் என கூட்டத்தின் வாயிலாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது.